ரிஷப ராசிக்கு பன்னெண்டாம் இட விரயஸ்தானத்தில் குரு இருக்கிறார். அப்போ என்ன செய்வார்? சுப விரயத்தை பண்ண வைப்பார். சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகளுக்காக சுப விரய செலவு பண்ண வைப்பார். வீடு வாங்குறதுக்காக, வாகனம் வாங்குறதுக்காக, நிலப்புலங்கள் பிடிக்கிறதுக்காக கடனை வாங்கி இதெல்லாம் செய்வீங்க. ஒரு விதத்தில் கடனாக இருந்தாலும் கூட அது சுப செலவாக இருக்கிறதுனால பயப்பட தேவையில்லை. எதிரி, கடன், வம்பு, வழக்கு ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு எதிரியாக இருக்காங்க, நிறைய பிரச்சனை கொடுக்குறாங்க, சங்கடத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னா உட்கார்ந்து பேசி பொது மனுஷர் மூலயமா உங்கள் பிரச்சனையை தீர்த்தக்கூடிய சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. முற்பகுதியில் பொருளாதார மந்த நிலை இருந்தாலும் கூட பிற்பகுதியில் உங்களுக்கு மிகச்சிறப்பான எதிர்காலம் ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. அப்படிங்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே மிக மேன்மையான நல்ல சுபிட்சமான பொருளாதார மேன்மை இருக்கக்கூடிய அற்புதம் ஆண்டாக இருக்கிறதுனால நல்ல சிறப்பான வாழ்க்கையை தான் வாழ போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.